வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, பொதுவான விஷயங்களை பார்த்துட்டு அப்படியே செயலுக்கு வந்துடலாம். பொருத்தம் பார்க்கும்போது பொருத்தம் நிறையா பேருக்கு வருது, ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் பிரச்சனை. இது எதனால் அப்படின்ட்டு நிறைய பேர், அதாவது என்கிட்டயே வந்ததுன்னு நான் சொல்ல வரல, என்கிட்ட வந்திருந்தாலும் சரி, என்ன அப்படின்னா பொது ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஜோதிடனாலேயோ ஒரு தாய் தந்தையராலேயோ அல்லது ஒரு அமைப்பாளராலேயோ திருமணங்கிறது நடைபெற்றாது. திருமணம் ஒருத்தர் நடைபெறுது அந்த தம்பதிகள்னால் அது இறைவன் போட்டு வைத்த முடிச்சாகத்தான் இருக்க முடியும். இதுதான் இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று, அதுதான் சரி. அதையும் தாண்டி அப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது ஏன் இந்த பொருத்தம், ஏன் இது அப்படின்னு சொன்னால், பொருத்தமும் சப்போர்ட் பண்ணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டன ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா, பொருத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம் வருமா, 10 11 எத்தனை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, கயிறு பொருத்தம் அப்படின்னா யார் போட்டாலும் ஒரே கணக்கு தான், ரெண்டு பேருக்கும் ஒரே கயிறு வரக்கூடாது. ஆரோகணம் அவரோகணம் வேணால் பிரிக்கலாம், இது தனி. யோனி பஞ்சாங்கத்திலேயே கொடுத்துட்றாங்க, இந்த உயிரினத்துக்கு இந்த உயிரினம் பகை, அதை பற்றியும் பேசுகிறோம். இதுவும் அந்த கணக்கில் போயிட்டா சரி. இன்னொரு பக்கம் தோஷம், இந்த தோஷம் இவங்களுக்கு இருந்தால் இவங்களுக்கு இருக்கணும், இல்லைன்னா இல்லை, இது இவ்வளோதான். அப்போ பொருத்தம் இதுக்கு கணக்குக்கு வந்துடும். இதுவே சரி பண்ணி கொடுக்குமான்னா கொடுக்காது. ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ ஒரு பெண் ஜாதகத்திலேயோ கல்யாண சம்பந்தப்பட்ட இடம் வலுத்திருந்தால் பொருத்தமே நீங்கள் பார்க்கலனாலும் நல்லா பிழைக்கலாம், எந்த பொருத்தம் வரலனாலும் நல்லா பிழைக்கலாம். ஆனால் ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ கல்யாண இடம் வழுக்காமல் இருந்தால் எல்லா பொருத்தமும் வந்தாலும் சிக்கல் தான். உதாரணங்களுக்கு பல சொல்லலாம். நல்லா இருக்குதுங்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு பெண் ஜாதகம் கணவனை சார்ந்த கிரகம் பாக்கியஸ்தானத்தில் நிற்குது. கணவனை சார்ந்த இடம் வேற ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா எப்படி இருக்குதுன்னு பார்த்தா நல்லா இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் 6ஆம் இடம் பேசலை அப்படின்னா பொருத்தமே தேவையில்லை, நல்லா தான் இருப்பாங்க. சரி, கெட்டு போகிறதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னா, கணவனை சார்ந்த கிரகம் கெட்டு போயிருந்தால் 7 கல்யாண இடம், 7 குடையவர் 6ல் நின்னா கெட்டு போயிட்டார். 7 குடையவர் வேறு ஏதாவது மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் கெட்டு போயிட்டார். 7 குடையவர் பார்த்தீங்கன்னா நீச்சகதி அப்படின்னா கெட்டு போயிட்டார். ஏதேனும் பார்த்தீங்கன்னா கிரக யுத்தத்தில் ஈடுபட்டு 7 குடையவர் அங்கே பலவீனப்படுறார்னா கெட்டு போயிட்டார். 7 குடையவரை சூரிய பகவான் அஸ்தங்கதப்படுத்தினால் கெட்டு போயிட்டார். அப்போ இப்படியெல்லாம் இருக்கும் ஜாதகத்துக்கு நீங்கள் பொருத்தம் எவ்வளவுதான் வந்தாலும் சரி அங்கே சிக்கல் தான். இந்த மாதிரி சிக்கல் அப்படிங்கிறது முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ தெரியல. அதுக்காக தான் பண்பாடை புகுத்தினார்கள். பண்பாடோடு வாழ்ந்தால், பழைய முறை ட்ரெடிஷ்னல், இப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையை நவுத்திட்டு போய் கடைசி காலம் வரைக்கும் போக முடியும். ஆக பண்பாடை குறைத்துக்கிட்டா உங்கள் ஜாதகத்தில் கல்யாண இடம் கெட்டு போயிருந்தா எவ்வளோ பெரிய பொருத்தம் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக பண்பாடோடு வாழ்வது நல்லது. சரி, அடுத்ததுக்கு வரோம். பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது நம்ம பல முறை சொல்கிறோம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஆரம்ப நிலை ஜோதிடர் அவங்க ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. இன்னைக்கு நெட்டில் வந்துடுது, அல்லது நீங்கள் ஏதாச்சும் ஆய்வு பண்ணணும்னா செல் உங்களுக்கு பதில் கொடுக்குது. இப்போ இதெல்லாம் சரியா அப்படின்னா சரியானதும் இருக்குது, சரி இல்லாததும் இருக்குது. சரி இல்லாததை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு சரியானதை நிராகரிக்கிறீங்கன்னா என்ன பண்ண முடியும்? என்ன சரியில்லாதது அப்படின்னா, சித்திரை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம், விசாகம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் அதாவது யோனி பொருத்தம், உயிரின பொருத்தம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் புலியாக வரும். சித்திரை, விசாகம் இந்த ரெண்டுக்கும் புலி. இதை புலின்னு நிர்ணயம் பண்ணினது என்ன மாதிரி ஜோதிடர்களோ அல்ல, அல்லது மனிதர்களோ அல்ல. இந்த ஜோதிடத்தை உருவாக்கியவர்கள் இந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு விசாகம் நட்சத்திரத்துக்கு புலி அப்படிங்கிற யோனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புலிங்கிறது நாங்கள் நிர்ணயம் பண்ணல, யாருமே நிர்ணயம் பண்ணியிருக்க வாய்ப்பில்லை. இப்படி புலின்னு நிர்ணயம் பண்ணவங்க யாரோ எவரோ அவங்களே கொடுத்துட்டாங்க, இந்த புலிக்கு பசு மட்டும் பகை அப்படின்ட்டு. ஆனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இது ஜோதிடம், நாம் ஜோதிடத்துக்குள்ளே இருக்கோம். ஜோதிடத்தில் புலிக்கு பசு தான் பகைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாப்பிக்கையே விட்டுட்டு எப்படி யோசிக்கிறாங்கன்னா, புலி இந்த பக்கம் ஆடு என்னப்பா பண்ணும், புலி போய் ஆட்டை விடுமா, புலி மான், மானை போய் புலி விடுமா அப்படின்னா உங்களுக்கு அது சரியில்லாத போல தோணிடும், நிராகரிச்சிருவீங்க. ஆனால் உண்மை அது அல்ல. நீங்கள் நினைக்கிற புலியோ மானோ இங்கே இல்லை, இது ஜோதிடம். காட்டு விலங்கை கொண்டு வந்து இதில் சேர்க்க வேண்டாம், இது ஜோதிடம். புலின்னு நிர்ணயம் பண்ணன அவங்களே அதுக்கு பகையாக ஒன்றை தீர்மானம் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அதை தானே எடுத்துக்கணும். ஜோதிடராக இருந்தாலும் மனிதர்களாக இருந்தாலும் நீங்கள் வேற கோணத்தில் பார்த்தா நல்லதை நிராகரிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். இது நிஜமாலும் புலி இல்லை. இதே மாதிரி நட்சத்திரம் இன்னொரு இதுக்கும் வருது, அவிட்டம், பூரட்டாதி, இவை ரெண்டும் சிங்கம். சிங்கம்னு இதை நீங்கள் மனசில் நினச்சி பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, குதிரை, எருமை, பசு எல்லாம் பகை அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் முதல்ல சொன்னது தான், இதை சிங்கம் அப்படின்ட்டு ஜோதிடத்துக்குள்ள யார் கொண்டு வந்து விட்டது? நாம்பளா? யாருமே கிடையாது. இதை உருவாக்கினவங்க யாரோ எவரோ, அவங்கெல்லாம் மகா புருஷர்களாக இருப்பாங்க இல்லையா? அவங்க சொல்லியிருக்காங்க, சிங்கத்துக்கு சிங்க யோனி இது, யானை யோனி வந்தால் மட்டும் பகை, வேற எதுவும் பகை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சொன்ன ரெண்டுக்குமே நிறைய ஆதாரங்கள் அடியனிடம் இருக்கு. ஆனால் இது சிங்கமாக வருது, அந்த பக்கம் மானா வந்தால் எப்படி சேர்க்கிறது, குதிரையாக வந்தால் எப்படி சேர்க்கிறது அப்படின்ட்டு பாமர மக்களும் முடிவு பண்ணுறாங்க, ஒரு சில ஜோதிடர்களும் முடிவு பண்ணுறாங்க. இது தவறான விஷயம் இல்லையா? அப்போ என்ன, இதனால் நிறைய நிராகரிக்கப்படுது. அப்போ இதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து யார் யார் எந்த சப்ஜெக்டில் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்கள் பார்த்து கேட்கறது தான் ஒரு நல்லதே தவிர நம்மக்கிட்ட இருக்கிறதே போதுமானதுன்னு நினச்சா இது நல்லா இல்லாமல் போயிடும்.
அடுத்து ஜோதிட ஆய்வு அப்படிங்கிறது வரவேற்கிறேன், அது தேவைதான். ஆய்வை ராங்காக பண்ணுறது அப்படின்னாக்கா அது ஆய்வு பண்ணி தான் என்ன பிரயோஜனம்? என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் ஒரு இடத்துல வருது இந்த மாதிரி திருமண பொருத்தத்துக்கே ஆணின் ராசியிலிருந்து பெண்ணின் ராசி 6 அல்லது 8 வந்தால், பெண்ணின் ராசியிலிருந்து ஆணின் ராசி 6 8 வந்தால், மொதல் ஜோதிடத்தில் சொல்கிறாங்க இது நிராகரிக்கப்பட வேண்டியது தான். உடனே கொடுத்துட்றாங்க, விதிவிலக்கு இருக்குது அப்படின்னு கொடுத்துட்றாங்க. விதிவிலக்கு நிறைய கொடுக்குறாங்க. ஆணின் ராசியும் பெண்ணின் ராசியும் நட்பு கிரகங்களாக இருந்தால், சமமான கிரகங்களாக இருந்தால் இது பாதிக்கப்படாது அப்படின்ட்டு இது அதுக்கே கொடுத்துட்றாங்க. ஆனால் இப்போ ஒரு சில ஜோதிடர் லக்னத்துக்கு பார்க்குறாங்க. ராசிக்கு பார்க்கும்போது லக்னத்துக்கு பார்க்கறது சரிதானே அப்படின்னு கேட்குறாங்க. கேள்விக்கு பதில் என்னமோ சரியானது மாதிரி தான் இருக்கு, ஆனால் பதில் தவறானது தான். என்ன, உடல் இல்லாமல் உயிர் இல்லை, உயிர் இல்லாமல் உடல் இல்லைன்னு மாத்திரம் சொல்கிறீங்க. ராசிங்கிறது உடல், லக்னங்கிறது உயிர் அப்படின்றாங்க. உண்மைதான். இப்போ அந்த ராசிக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லலாம் அப்படின்னா, பார்க்கலாம் அப்படின்னா ராசி உடல். இந்த உடலுக்கு காய்ச்சல் வரலாம், சளி பிடிக்கலாம், எந்த நோயும் தொற்றலாம். இது உடலுக்கு தான். உயிருக்கு ஏதாவது ஒரு நோய் தொற்றுமா? லக்னங்கிறது உயிர். இப்போ இதுக்கு ஒன்றுமே தொற்றாதுங்கும் போது இதுக்கு ஏன் அதை பார்க்கணும்? அப்போ அதுவும் ஒரு தவறானதாக போயிடுது இல்லைங்களா? அப்போ என்னன்னா, இதுக்கெல்லாம் நாம் எடுக்கிற முடிவு தான் தள்ளி போகிறதுக்கும், பண்பாடு இல்லாமல் வாழ்கிறது தான் வாழ்வை சிதைவுக்கும் காரணம் அப்படிங்கிறது அடியனுடைய தாழ்வான கருத்து. ஆக தள்ளி போகிறத கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்க. வாழணும், வாழ்க்கை அப்படின்னா வாழணும், வாழ்ந்து காட்டணும். அதுக்கு பண்பாடை மேற்கொள்ளுங்கள். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் இடக்கண்ணில் இடர். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கைப்படு சிங்கம் தோன்ற கணமதி இருக்க அன்றேல் மெய்ப்படு உதயம் எழுவியத்தில் மதி இருக்க பொய்ப்படு பாவர் பார்க்க புண்ணியர் பாராராகில் செப்பிடும் இடக்கண் ஊனம் திரண்டிலும் தினத்தினாலே சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள்: கட்டமைப்புடன் செம்மாந்து காணப்படும் தனங்களுடைய தையலே சிம்மம் லக்கணமாக அமைந்து அதில் சந்திரன் இருந்து பாவர்கள் பார்த்தாலும் லக்கினம் ஏதுவாக இருந்தாலும் 1, 7, 12 இடங்களில் ஏதாவது ஒன்றில் சந்திரன் பாவர்களின் பார்வையுடன் பலவீனப்பட்டு சுபர் பார்வையின்றி நின்றிருந்தாலும் இடக்கண்ணில் பழுது ஏற்படும். சொன்னது செய்யுளின் பொருள். நம்ம பலமுறை பலமுறை சொல்கிறது, காலத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள். ஒரு 25 வருடத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா சினிமா அப்படிங்கிறது, அப்போ சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இதே தர டிக்கெட்லாம் வாங்கிட்டு போய் முன்னாடி உட்காந்து பார்க்காத, கண்ணு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு. அதில் ஒரு சில உண்மைகளும் இருந்துச்சு. அது அன்னைக்கு சூழல் அப்படிதான். அடுத்து டெலிவிஷன் வந்த காலத்தில், டிவி வந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இருக்கும். கலர் அப்படிங்கிறது அப்போ ரேர். அப்படியே கலர் வாங்கணுன்னா பிளாக் அண்ட் ஒயிட் டிவியை ரேட்டை காட்டிலும் அது பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் டிவியே இல்லை அப்படிங்கிற அது வேறு விஷயம். சரி, இப்போ அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவி அது வந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டனா அப்படிங்கிற மாதிரி ஒன்று வீட்டுக்கு மேலே வச்சு நிறையா பேர் அதை அப்பப்போ திருப்பி விட்டு திருப்பி விட்டு சரி பெறுது, சரியாக வருதா சரியாக வருதான்லாம் பார்ப்பாங்க. என்னென்னா நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா ஹிந்தி சம்பந்தம் தான் ஓடும். ஏன்னா டெல்லியிலேருந்து ஒரே ஒரு சேனல் தான் வரும், தூர்தர்ஷன் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வெள்ளிக்கிழமையில் ஒரு தமிழ் பாட்டு வரும், இதுக்காக பார்த்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பொதிகை அப்படின்ட்டு அங்கே கொடைக்கானல்லேருந்து வந்துச்சு. அதுவும் அதே மாதிரி தான் ஆண்டனாவெல்லாம் திருப்பி விட்டு திருப்பி விட்டு பார்க்கணும். மறுபடியும் ஏற்காடுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க, கொஞ்சம் நல்லா வந்துச்சு. இப்போ இந்த காலகட்டங்கள் வரைக்குமே பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளை டிவி தான். அப்போ என்னென்னா, அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த டிவி ஓடுதுன்னா வீட்டிலெல்லாம் லைட் அமைச்சிட்டு உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. அது சாயந்தர நேரத்தில் தான் அந்த ப்ரோக்ராமே வரும்.
அப்போ அதுக்கு ஒரு சிலர் சொல்லுவாங்க, இப்படி பார்க்காதீங்க கண்ணு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு. இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, டிவியெல்லாம் இன்றைக்கே சும்மா அற்புதமாக வந்துருச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் பார்த்தாலும் கெட்டு போகிறது இல்லை கண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துருச்சு. மேலும் பார்த்திங்கன்னாக்கா எத்தனையோ மாறுதல். எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அந்தந்த காலகட்டங்கள் அந்தந்த காலகட்டங்கள் ஒரு மாறுதலை தருது. இது இடக்கண்ணில் அப்படிங்கிறதுக்கு இது முன் ஜென்மம் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இது இல்லை. இருப்பினும் கூட பொதுவாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்ணையும் பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிறது ஒரு பரவாயில்ல. பொதுவாக அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாம் பார்த்துக்கிறது ஒரு பரவாயில்ல. இன்றைக்கி சேலம் சிட்டிலெல்லாம் நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு கண்ணில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா கூட இந்த தூசு அது இதெல்லாம் பார்த்திங்கன்னா தன்னை அண்டாத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து சுகர் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக உடம்புல ஏறிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மேலும் கண்ணை பலப்படுத்துகிற பதார்த்தங்களை சாப்பிடுங்க, பொதுவாக நல்லா இருக்கலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரதான தெய்வம் அப்படின்னா மதுரை மீனாட்சி. ஆக கும்பிடும்போது நல்லது கிடைக்க நடக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.